B Ed second year fourth செமஸ்டரில் gender school and Society இந்த சப்ஜெக்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சமூக விரோதிகள்கிட்ட இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற தலைப்பை தான் பார்க்க போகிறோம்.
ஒரு சில வீடுகளில் தனியாக இருக்காங்க பெண்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் சொல்லி அவங்கக்கிட்ட இருக்கிற பணமோ நகையோ இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் லேடிஸ் தனியாக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட வன்முறையில் ஈடுபடுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இபி ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கேன் அதே மாதிரி சொல்லிட்டு வருவாங்க. ஒரு சிலர் வந்து நான் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கேன், ஏதாவது வந்து நன்கொடை இருந்தால் கொடுங்க, அரிசி கொடுங்க, அதே மாதிரி அனாதை குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு கொடுங்க, இந்த இடத்துல எங்களுடைய ஆசிரமம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து வீட்டில் லேடிஸ் தனியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மொபைல் நம்பர், லேண்ட்லைன் நம்பர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்கள வந்து டார்ச்சர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தவறுதலாக வர வராங்க கேட்குறாங்க அப்படின்னா தன்னுடைய கணவருக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ நெய்பர்ஸ்க்கோ இவங்க வந்திருக்காங்க அப்படின்றத பற்றி தெரியப்படுத்தணும். முடிஞ்சால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் நகர்ப்புற சூழலில் புதிய இடங்களுக்கு வந்து ஒரு பெண் தனியாக போகிறது அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இரவு நேரங்களில் போகிறது, நைட்டு சினிமாவுக்கு போகிறது, கிளப்புக்கு போகிறது, இது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கிட்டால் மேக்ஸிமம் நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்மளை நாம் காப்பாற்றிக்கலாம். அடுத்த டாபிக் வந்து பணிபுரியும் இடத்துல மேலதிகாரிகள் கிட்ட இருந்தும் உடன் வேலை பார்க்குறவங்க கிட்ட இருந்தும் பெண்களுக்கான பாதுகாப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.